ரஜினிகாந்திற்கு அரசியலுக்கு வருவதற்கான திறம்பட செயல்படுவதற்கான தகுதி இல்லைன்னு ஏன் சொல்றீங்க?
ஒரு அரசியல்ல இருக்க தலைவருக்கு முதல்ல வந்து தன்னோட தொண்டர்களை நல்லபடியா பாத்துக்கணும், தனக்கு கீழே இருக்கவங்கள நல்லபடியா வழி நடத்தணும். அப்படி எடுத்துக்கிட்டோம்னா சில தினங்களுக்கு முன்பு நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் அப்படிங்கிறதுல எத்தனையோ பேர் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க தமிழர்களுக்காக. ஆனா ரஜினிங்கிற அவர் சப்போர்ட் பண்ணல. அது என்னோட உள்ளர்த்தம் என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் நடந்த மீத்தேன் அந்த இதுலயும் யாருக்கும் அவர் சப்போர்ட் வரல. நீர் மழையின் காரணமாக சில இழப்புகளுக்கு சென்னை பீப்புள் இழப்புகளுக்கு எவ்வளவு பேர் சப்போர்ட் பண்ணாங்க.
ஆமா, சென்னை பெருவெள்ளத்தை பத்தி சொல்றீங்க.
ஆனா ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அதுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. இதுல இருந்து அவருக்கு வந்து யார் மேலேயும் பற்று இல்லை அப்படிங்கிறது தெளிவாகிறது. வந்தால்
ஒருவேளை ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தால் அது ஆதாயத்துக்கானதுன்னு சொல்றீங்களா?
பயனில்லை.
ஓகே.
நண்பர் சொன்ன மாதிரி அவர் வந்து சினிமாவை தான் படித்தார், மக்களை அவர் படிக்கல. மக்களை படித்தா மட்டும்தான் அவர் அரசியலுக்கு வர முடியும். அதே தலைவர் எம்ஜிஆர் வந்தபோது அவர் மக்களை படித்தார், எல்லாரும் அரவணைச்சு அவர் போனார். கண்டிப்பாக
மக்களை படிக்கலைன்னா எதை சொல்ல வரீங்க?
அவர் வந்து எப்படி சொல்லுது, மக்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லிட்டு அப்பப்போ போயிட்டு பார்ப்பாரு, செய்வார். அவர் நடிகனாக இருக்கும்போதும் சரி, அரசியலில் இருக்கும்போதும் சரி, எம்ஜிஆர் சொல்கிறேன், அதே தகுதி இவருக்கு இல்லைன்னு தான் சொல்கிறேன்.
எம்ஜிஆர் சொல்றீங்க.
நம்ம உள்ள நுழையிறதுக்காக ஒரு அது எனர்ஜி இல்லை நம்மளுக்காக. அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் மற்ற எந்த போராட்டம் எடுத்தாலும் அவர் வந்து நம்மளுக்காக ஒரு ஹெல்பிங் ஒரு இதை அவர் பண்ணலை. அவர் பார்த்தீங்கன்னா அவர் கர்நாடகா தான், நம்ம தமிழ்நாடு கூட முதல்ல கிடையாது. அவருக்கு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் சினிமாவில் பற்றி எப்படி ஆக்டிங் பண்ணுறது, ஸ்டைல் பண்ணுறது, அது மாதிரி தான் தெரியும். இப்போ
இல்ல அவரானா நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில பெரும்பான்மையான நாட்கள் கிட்டத்தட்ட 44 வருஷம் தமிழ்நாட்டில தான் இருந்திருக்கேன். நான் தமிழன் தான். நான் 44 வருஷம் நான் தமிழ்நாட்டில் இருந்தது மூலமா நான் தமிழன் ஆயிட்டேன். உங்க கூடவே தான் இருக்கேன். நீங்க தான் என்ன வளர்த்தெடுத்ததுன்னு சொல்றாரு.
அப்படி சொன்னாலும் சார், ஒரு அரசியலை பற்றி இப்போ ஒரு அடிமட்ட, இப்போ ஒரு இங்கே ஒரு முதல்வராக இருக்காருன்னா இந்த காலேஜ் சென்னை அமிர்தாவுக்கு அவர் ஸ்டூடெண்ட் ஆகி அப்புறம் அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து நெக்ஸ்ட் முதல்வராக இருப்பார். அவர் ஒரு வேட்பாளரோ ஒரு வார்டு மெம்பரோ ஒரு கவுன்சிலரோ எந்த ஒரு பொசிஷனுமே வைக்காத ஆளு இப்போ திடீர்னு அரசியலுக்கு நான் குதிக்க போறேன் அப்படின்னு சொல்றது ஒரு நியாயமே இல்லாத செயல். அப்படி வந்து நம்மளுக்காக இப்போ ஒரு இந்த மழை வெள்ளம் வந்தது, இந்த ஹைட்ரோ ஜல்லிக்கட்டு திட்டம் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு போராட்டத்தில் கூட கலந்து கொண்டு நம்மளுக்காக சப்போர்ட் பண்ணாதவர் எப்படி இந்த மக்களை நல்லது செய்வார்னு நான் நினைக்கிறேன்னு எனக்கு தெரியல சார்.
தமிழன்கிறது ஒரு உணர்வு சார், பட்டம் கிடையாது. 44 வருஷம் எங்க கூட இருந்தா தமிழன் ஆயிர முடியாது, ரத்தத்துல இருக்கணும். ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு இங்க அடிச்சோன்னா ஃபாரின்ல இருக்க எந்திரிச்சு போராட்டம், அமெரிக்கா முத கொண்டு போராட்டம் நடந்துச்சு சார். தமிழ்நாட்டுல நீங்க 44 வருஷமா இருந்தீங்க, அவங்களுக்கு நீங்க என்ன உதவி பண்ணாங்க ரஜினிகாந்த்? அது ரத்தத்துல வரணும் சார். 44 வருஷம் எங்க கூட இருந்தாலும் வந்தாரு சார்.
இப்போ வந்து அவர் வந்து சொந்த ஊர் வந்து அவருக்கு வந்து கர்நாடக மாநிலம் தான். இப்போ கர்நாடக மாநிலத்திலேருந்து தமிழகத்தில் வந்து ஆள முடியுமான்னா சத்தியமாக முடியாது.
சார் நான் இல்லைன்னு பதில் சொல்லியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போ நண்பர் சொன்னார், எல்லா ஒரு ஹெல்ப்லாம் பண்ணிட்டு இருக்காரு ரஜினிகாந்த் அப்படின்னு சொன்னார். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் இங்கே சம்பாரிச்சு நம்ம தமிழகத்தில் சம்பாரிச்சு கர்நாடகத்தை எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. சென்னைக்கா எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எதுவுமே நம்ம தமிழ்நாட்டுக்காக எதுவுமே அவர் பண்ணவே இல்லை. அப்படிங்கிற ஒரு தலைமை பொறுப்பு ஏற்பட்டு நம்மளுக்கு பண்ணுவாரா அப்படிங்கிற சந்தேகமாக தான் சார் இருக்கு.
எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க, இப்போ உங்க கருத்துல இருந்தே நான் கேள்வி கேட்கிறேன். அவர் கர்நாடகாவுக்கு என்ன செஞ்சிருக்காரு, தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யல?
சில திட்டங்கள், அவர் சொத்து எல்லாமே பணம் எல்லாமே அங்கே தான் சார் அவர் சேஃப்டி பண்ணியிருக்காரு. நம்ம தமிழ்நாட்டுக்காக ஒரு ஹெல்ப்புக்கோ இப்போ இந்த நடந்த போராட்டங்கள் அனைத்துக்குமே அவர் ஹெல்ப் பண்ணல. மித்த பார்த்தீங்கன்னா ஒரு திட்டத்துக்கு கூட இது மாதிரி அனாத ஆசிரமங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு அவர் மேக்ஸிமம் செய்யலை சார்.
சரி, ஓகே.
ரஜினிகாந்த் இவ்வளோ பண்ணுறேன், என் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண கர்நாடகாவில் பண்ணலாம்ல சார், இங்கே ஏன் பண்ணணும்?
அவர் தான் சொல்லியிருக்காரு.
அவர் நாட்டிலே போய் பண்ண, அவர் இது இடத்துலயே போய் பண்ணலாம்ல.
அவர் ரசிகர்கள் மத்தியில பேசும்போது ரஜினி அவர்களே சொல்றது என்னன்னா, என்னால தமிழ்நாட்டுல இருக்க முடியாது அப்படின்னா நான் அடுத்து வேற எந்த மாநிலத்துக்கும் போக மாட்டேன், ஆன்மீகத்தை தேடி இமயமலைக்கு தான் என்னால போக முடியும்.
அப்படி போக சொல்லுங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Alright, alright, okay.
அதுக்கு வந்து படிச்சிருக்கணுன்ற அவசியம் இல்லை.